Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம Cofs twenty nine வந்து விதை ஊனி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் ஆச்சு. நம்ம இருபத்தஞ்சாம் பக்கமே ஒரு உரம் கொடுத்துருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது நாளில் நமக்கு அறுவடைக்கு தயாராக இருக்கும். அந்த டைம் வந்து நம்மகிட்ட யூரியா ஸ்டாக் இல்லாத காரணத்தினால நம்ம யூரியா கொடுக்கல. இன்றைக்கி தான் நம்ம யூரியா போட போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் ஆகுது. இன்னொரு இருபது நாளில் கண்டிப்பாக நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இப்போவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை அடி ஹைட்டில் இருக்குது. இன்னொரு இருபது நாளில் கண்டிப்பாக ஒரு மூன்றுலேருந்து ஒரு நாலு அடி வந்துட்டாலே, கருது வந்துட்டாலே நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம். Cofs twenty நைனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வருடத்துக்கு தான் அது பலன் கொடுக்கு. அதுக்கு மேலே சரியாக அது பலன் கொடுப்பதில்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அறுவடைக்கு நல்லா ஸ்பீடாக வருது. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த டைம் பனி டயத்தில் ரொம்ப ஸ்லோவாக தான் வளருது. நம்ம Cofs twenty நைனை நம்பி தான் நம்ம ஆடுகள் வளர்த்தோம். தற்சமயம் ஆடுகளுக்கு தீவன பற்றாக்குறையால் நம்ம Cofs twenty nine வந்து அந்தளவுக்கு கை கொடுக்கல நமக்கு.